இன்றைய டெக்னாலஜி நிறைந்த உலகில் கிரிப்டோ கரன்சி மற்றும் பிளாக் செயினின் வளர்ச்சி இன்றியமையாத ஒன்றாகும். 2009இல் முதலாவது கிரிப்டோ கரன்சி பிட்காயின் 1 ரூபாவை விடவும் குறைவான பெறுமதியில் அறிமுகமானது. அதே பிட்காயினின் இன்றைய சந்தை பெறுமதி 3 கோடி ரூபாவையும் கடந்துள்ளது. நம்ப முடியவில்லையா? ஏன் பிட்காயின் பிரைஸிற்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சி, இதற்கான காரணம் என்னவென்று கேட்கிறீர்களா? Blockchain technology, peer to peer payment system, decentralised platform, supply limit. பிட்காயினின் total supply 21 million bitcoin மட்டுமே. அதாவது பண்டமாற்று முறையிலிருந்து பணப்பரிமாற்ற முறைக்கு மாறி டிஜிட்டல் கரன்சியான கிரிப்டோ கரன்சியினை உலகத்தில் ஏதோ ஒரு நாட்டில் உள்ள ஒரு நபருக்கு நாம் நினைத்தவுடன் யாருடைய உதவியும் இல்லாமல் பிளாக் செயின் டெக்னாலஜி நூடாக மணி டிரான்ஸ்பர் செய்யக்கூடிய வாய்ப்பு கிரிப்டோ கரன்சி துறையில் மட்டுமே உள்ளது. கிரிப்டோ கரன்சியில் மணி டிரான்ஸ்பர் மட்டுமா செய்ய முடியும்? இல்லை. கிரிப்டோ கரன்சியில் trading செய்து நமது வாழ்வாதாரத்திற்கு தேவையான வருமானத்தையும் உழைக்கக்கூடிய வாய்ப்பு இங்குள்ளது. இவ்வாறான புதிய டெக்னாலஜியினை கற்றுக்கொண்டு இன்றைய டெக்னாலஜியுடன் இணைந்து பயணிப்பது மட்டுமல்லாமல் இதில் மணி ஏர்ன் செய்வதற்கான வாய்ப்பை தேடும் ஒருவராக நீங்கள் இருந்தால் தொடர்பு கொள்ள வேண்டியது SAS Trading Academy. Crypto currency மற்றும் crypto currency trading பற்றிய முழுமையான விளக்கம் தமிழ் மொழியில். Crypto currency trading துறையில் 5 ஆண்டுகளுக்கு மேல் அனுபவம் கொண்ட யாழ் பல்கலைக்கழகத்தில் வணிகத்துறையில் வணிகமானி பட்டம் பெற்ற சுப்பிரமணியம் அதிர்ஷ்ட செல்வனால் இந்த கோர்ஸ் முழுமையாக தமிழில் டீச் பண்ணப்படும். கிரிப்டோ கரன்சி மற்றும் பிளாக் செயின் என்றால் என்ன? Crypto wallets and exchanges, market structure, resistance and support, P2P trading, candlestick pattern, chart patterns, indicators, oscillators, Binance spot trading, Binance future trading, fundamental analysis, risk and money management, trading psychology, trading strategies, advanced level technical analysis, smart money concept போன்ற முக்கியமான பல டாபிக்ஸ் இங்கு ஆராயப்படும். SAS Trading Academy crypto currency கோர்ஸிற்கான வகுப்புகள் முழுமையாக ஆன்லைனில் ஜூம் ஊடாக ஒவ்வொரு வாரமும் புதன், சனி மற்றும் ஞாயிறு ஆகிய தினங்களில் 7:30 PM to 9:30 PM வரை நடைபெறும். கிரிப்டோ கரன்சி கோர்ஸ் சம்பந்தமான மேலதிக விவரங்களுக்கு 0769011490 என்ற இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்தலாம் அல்லது வாட்ஸ்அப்பினூடாக எம்மை தொடர்பு கொள்ள முடியும். SAS Trading Academy. Learn first, earn later in trading.